வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சில பல புத்தி அந்த சின்ன விஷயம் வந்துடணும் நமக்கு, அது திறந்துடணும், அந்த மொட்டு திறந்துடணும். இந்த ஆடுகளம் விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயம் ரொம்ப பெரிய விஷயம், முடிஞ்சா புரிஞ்சுக்கோங்க. சேவல் சண்டை இங்க வைக்கிற மாதிரி காஷ்மீர்ல நவாபுகளுக்கு மத்தியில் ஒரு சண்டை நடக்குமா, பறவை சண்டை. மூசா ரஜா எழுதுறார், ஒரு பட்டு துணி போட்டுருவாங்களாம். அந்த பட்டு துணி போட்டு ரெண்டு நவாபுகள் பட்டு குருவி கொண்டு வருவாங்களாம். அந்த பட்டு குருவி எப்படி இருக்கும்னா, ஒரு குருவி அவ்வளோ லட்சம் ரூபாவாம், குட்டி ஊண்டா தான் இருக்குமா, அதனுடைய கொண்டை எல்லாம் கலர் கலரா இருக்குமா, அது பட்டு நிறத்துல இருக்குமா, குட்டி. அதை வச்சுட்டு எல்லாருமே IFS, IRS, IPS, commissioners எல்லாருமே சேர்ந்துருப்பாங்களாம் அந்த மீட்டிங்ல. பௌர்ணமி அன்னைக்கு டின்னர் மீட் இன் 1956. அவர் எழுதுறார், 1956ல எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பாங்களாம். சுதந்திரம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்ட ஒரு இடங்க இது. கடத்திட்டு போயிடுறேன், பெரிய விஷயம், புரிஞ்சுக்கோங்க முடிஞ்சா. இளைஞர்கள், பெண்கள், காதுகளில் இலை விரித்து கருத்து விருந்துக்காக காத்து கொண்டிருக்கின்றவர்கள், காது இருக்கின்றவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பைபிள் காது இருக்கிறவங்க கேட்டுக்கோங்க இந்த பாயிண்ட. பட்டு துணி விரிப்பாங்களாம். ஒரு நவாப் வந்து உட்காருவாராம். அவர் ஒரு சின்ன பெட்டி வச்சிருப்பாராம். அந்த பெட்டியை எடுத்து திறந்தா அந்த குருவி வருமா, அப்படி ஜம்ப் பண்ணுமாங்க குருவி. அது ஜம்ப் பண்றதுலே சொல்லிடுவாங்களா, இதுதான்டா ஜெயிக்க போகுதுன்னு காசு போடுவாங்க. காலில் ஒரு பட்டு ஒரு நூல் கட்டி வச்சிருப்பாங்களாம். ஒரு நவாப் இப்படி வச்சுட்டு உட்காருவாராம், இன்னொரு நவாப் அதை அப்படி வச்சுட்டு உட்காருவாராம். எல்லாருமே அந்த யார் ஹோஸ்டோ அவருடைய பர்மிஷன் கிடைச்ச உடனே அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படி சொன்ன உடனே ரெண்டு குருவியை மோதுமா. லட்சக்கணக்கான பெருமதியான ட்ரைன்டு ரெண்டு குருவி ரத்த களரி ஆகுமாங்க. ஒண்ணு ஒண்ணு கொத்த அவ்வளோ விசில் பறக்குமா, அவ்வளோ கைத்தட்டல், அவ்வளோ காசு விழுமா. இந்த சண்டையை எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்கல்ல, அதுல ஒரு குருவி தோத்துருமாங்க, அப்படியே உட்காந்துருமா. ஒரு குருவி இருக்குல்ல, ஜெயிச்ச குருவி இருக்குல்ல, அது ரொம்ப அழகா இருக்கும். நான் இப்படி சொல்றேன், அவர் இப்படிதான் எழுதியிருக்காரு. அது என்ன பண்ணுமா, இந்த சின்ன இருக்குல்ல அதனுடைய மூக்கு அது இப்படி எடுத்து எல்லாரும் இப்படி பார்க்குமா. எல்லாரும் கை தட்டின உடனே அது ஒரு கம்பீரமா அப்படி நடக்குமாங்க. ஜெயிச்சிருச்சு, அதுக்கு தெரியுது அது ஜெயிச்சிருச்சுன்னு. அது அப்படி போன உடனே அதுக்கு என்ன பரிசு தெரியுமா? ஒரு தங்க கூண்டு இருக்குல்ல, பியோர் கோல்டு, அது கொடுப்பாங்களாம். ஒரு நல்ல ஒரு வெல்வெட் மேல துணி துண்டு ஒன்று போத்திடுவாங்களாம். அப்புறமா ஒரு தங்க மாலை குட்டியா அதை கழுத்துக்கு போடுவாங்க. எல்லாத்தையும் வாங்கிக்குமாங்க. அது ட்ரெயின்டுல வாங்கிட்டு அப்படி போயிட்டு அப்படி அப்படி நடக்குமா. நடந்து அந்த கூண்டுக்குள்ள ஏறி உக்காந்து அப்படி திருப்பி அப்படி உட்காருமாங்க. ட்ரெயின்டு உட்காரும் பொழுது அது கிவி பழம் கொடுப்பாங்களாம்.
கிவி பண்ணி சாப்பிடுமா. தோத்த குருவி உட்காந்துருக்குல்ல, அதை என்ன பண்ணுவாங்கன்னு எழுதுறாரு. பதறிடுச்சு எனக்கு. அதை என்ன பண்ணுவாங்களாம், அந்த மாஸ்டர் இருக்கார்ல, அவருக்கு தண்டனை அபராதம். அடுத்த வருஷத்துக்கு 5 வருஷம் அவர் வந்து குருவி சண்டை விட முடியாது. இன்னொன்னு, அந்த குருவியை அவர் வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது. அவர் என்ன பண்ணுவார்னா, அதை எடுத்து பார்ப்பார். அது அது அடிதானே பட்டிருக்கு, அது இப்படி சிலிர்த்துக்கிட்டு இருக்கோம்ல, கொண்டை அறுத்து அப்படி காட்டுவாங்களாம். அது ஜன்னல்ல பறந்து போயிடுமா. மூசா ரசா அந்த கவிதையை அப்படி முடிக்கிறார். அந்த கதையை ஒரு கவிதை போல் முடிக்கிறார். நான் ஜெயித்த குருவிக்காக சந்தோஷப்படவில்லை, தோத்த குருவிக்காக சந்தோஷப்படுகிறேன். உன் அழகை, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய வசதிகளை எல்லாவற்றையும் அடமானம் வைத்தும் எல்லாவற்றையும் இழந்தும் பெற்றுக்கொள்ள வேண்டியது சுதந்திரம் மட்டும்தான் என்பதனை இந்த கவிதை, இந்த கதை நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த சுதந்திரம் நமக்கு இருக்குதா? எங்கெல்லாம் இந்த மார்ச் 8ஆம் தேதிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு வச்சிருந்த ஒரு பாயிண்ட்டை மேடம் கிட்ட கூட சொன்னேன். இந்த மார்ச் 8 நான் எங்க பேசினாலும் பெண்களே அந்த பேச்சை கொஞ்சம் கேட்டுக்கோங்க. 2 பாயிண்ட் வச்சிருக்கிறேன், சொல்லிடவா? வேணா, உங்களுக்கு தான் பிரச்சனை, பரவாயில்லையா? ஆக்சுவலா பல விஷயங்கள் நமக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற எதுவுமே கிடையாதுங்க, புரியணும், அவ்வளவுதான். அந்த அலாதியான அந்த இன்பம் வருது பாருங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டா, ஒரு விஷயம் கத்துக்கிட்டா, ஒரு கவிதைங்க புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். வாடியது கொக்கு, ஓடியதெல்லாம் ஜோடி மீன்கள். புரிஞ்சுதா? புரிஞ்சவர் எக்ஸ்ட்ரா கை தூக்கி கை தட்டுறார். அவர் 10 செகண்ட் ஆகும். கதையும் கவிதையும், கதை சீக்கிரம் புரிஞ்சிடும், கவிதையும் ஜோக்கும் லேட்டாக தான் புரியும். ஆனா புரிஞ்சிடணும். ஊதுகுழல் இசைக்கிறாள் அம்மா, நடனம் ஆடுகிறது நெருப்பு. புரிஞ்சிருச்சா? அந்த இடுகாட்டிற்கு உயிர் தந்தது ஒரு பிணம். பொத்தல்களோடு தான் தைப்பார்களோ அப்பனின் பனியன்களை. தறி நெய்யும் ஓசையில் தெரிந்து விடுகிறது அம்மாவின் கோபம். என்னை போலவே நடித்து காட்டுகிறது என் நிழல். எந்த குருவி ஏமாற்றியதோ தாடியுடன் இருக்கிறது ஆலமரம். இது கூடுதலா கைத்தட்டு.
வரும் எப்பவுமே. மீன் குஞ்சின் சின்ன துடுப்பு அசைத்துக் கொண்டிருப்பது பெருங்கடலை. சில விஷயங்கள் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள ஒரு சிறகு முளைக்கும் பாருங்க, அது ரொம்ப பெருசு, அது அவ்வளவு சீக்கிரமா மற்றவர்களுக்கு விரியாது. வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை கற்றுத் தருகின்ற பொழுது அதை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும். நான் சிவகாசிக்கு போயிருந்தேங்க, அங்க ஒரு DO வந்திருந்தார். அவர் மக்களுக்கு நல்ல செய்திகளை காலையில பொய்க்காத வானம் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். நான் 2-3 ஃபார்வர்ட் மெசேஜ்ல கேட்டேன். நான் சொன்னேன், டெய்லி எனக்கும் அனுப்புங்க சார்னு. அவர் நிறைய விஷயங்களை படிச்சு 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 அனுப்புவார். அவர் சொன்ன 2 விஷயத்த சொல்றேன் உங்களுக்கு. ஆசிரியர்களுக்கு மட்டுமே வாழ்க்கையில் அவர்கள் மிகச் சிறந்த ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்ட அந்த 2 செய்திகளை நான் சொல்றேன். இளைஞர்களும் பெண்களும் புரிந்து கொள்ளுங்கள், பெரிய விஷயம். பீகார்ல ஒரு பழங்கதை ஒண்ணு. அந்த பழங்கதை நமக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை தருது. புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்றது புரிஞ்சிருச்சுன்னா இந்த வளாகத்தை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நீங்கள் வேறொரு விழிப்புணர்வின் நிலையில போவீங்க, என்னை போலவே. பாருங்க, ஒரு புறா கூட்டத்தினுடைய தலைவன் அவன் ஒரு இளைய புறாவை கூப்பிட்டு கேட்கிறான், யார்கிட்டடா ரொம்ப ஜாக்கிரதையா இருப்ப? நம்ம வாழணும், நம்ம உயிரோட இருக்கணும், நீண்ட நாள் பறக்கணும், கூட்டத்தோட இருக்கணும், யார்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்? பையன் எழுந்திருச்சு நின்னு சொன்னான், இளமையானவன், சார் நமக்கு குறி வைக்கிறான்ல சார், அந்த வேட்டைக்காரங்கிட்ட நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் சார். ஏன்பா? அவன் குறி தப்பாது சார், அவன் குறி வைக்கிறதுக்குள்ள நம்ம பாத்துடணும் சார், ஜெயிச்சிடலாம் சார். அவங்க அம்மாட்ட கேட்டானா தலைவன், உன் பையனுக்கு சரியா சொல்லி கொடுத்துருக்கிறியா? பையன் சரியா சூப்பரா சொல்றான் சார், என் பையன் அடுத்த தலைவன் அவன் தான் சார். இல்ல தப்பா சொல்றான். சரி நீங்க தான் சொல்லுங்க எது சரி? வேட்டைக்காரன் குறிவைக்க தெரிந்தவன் 2 சொல்ல சொல்லி புடிச்சுக்கிறான். குறிவைக்க தெரிந்த ஆயுதம் தாங்கிய வேட்டைக்காரனை காட்டிலும் புறாக்கள் ஆயுதம் தாங்கிய குறிவைக்க தெரியாத வேட்டைக்காரர்களிடத்தில் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ஏன்? அவங்களுக்கு தானே குறி வச்சிருக்கிறான்னு நீங்க உட்கார்ந்துருப்ப, அவனுக்கு குறி வைக்க தெரியாது, கரெக்டா உன்னை வந்து அடிச்சிடும். புரிஞ்சு கை தட்டுறீங்க பாருங்க, இது பெருசு. எல்லோராலும் தட்டிவிட முடியாது, ஏன்னா உள்ள போய் புரிஞ்சால்தான் வரும். அந்த DO இத சொன்னாரா? இன்னொரு ஒரு விஷயத்த சொன்னாருங்க, அசஞ்சு போனேன். இன்றைக்கு எத்தனை பேர் குழந்தைகளை வைத்துக் கொண்டு எவ்வளவு போராடுறோம்லப்பா, இல்ல? இவர் சொன்னாரே கதை, 7 பிள்ளைங்களுக்கும் நான் கஞ்சி ஊத்திடுவேன், 8வது புள்ள வந்தா படிக்க நல்லா தான் இருக்கும், ஒண்ணு பெத்து வளர்த்துக்கிறதுக்குள்ளேயே அருந்து போயிருது சீவன்.
2 3னா சரியா சொல்றேனா மேடம்? ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து பாருங்க. முந்தா நேத்து கள்ளக்குறிச்சியில ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன். என்ன கொடுமை பாருங்க. 3 நாளா புள்ள சாப்பிட மாட்டேங்குது. அம்மா கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. 4வது நாள் டீச்சரே போன் பண்றாங்க அம்மாக்கு, மேடம் புள்ள சாப்பிட மாட்டேங்குது மேடம். அப்படியா மேடம், டப்பா திறந்து பார்க்க மாட்டீங்களா? வேலைக்காரங்க தான் பார்க்கறாங்க, தெரில. அப்படியா, சாப்பிடல இன்னைக்கு? சாப்பிடல சாப்பிடல மேடம், ஒரு ரிக்வெஸ்ட். என்ன, யார்கிட்டயாவது ஃபோன் இருக்கா மேடம்? எதுக்கு? புள்ளகிட்ட கொடுத்தா அது சாப்பிட்றோம் மேடம். ஏன் யாரு டீச்சரு புள்ளகிட்ட ஃபோன் கொடுக்கணும், எக்ஸாமினேஷன்ல பிட்டு கொடுக்குற மாதிரி. பிள்ளைகளை வளர்க்கறதெல்லாம் அவ்வளோ சுலபமா? எவ்வளோ சென்சிட்டிவா இருக்குதுங்க. வா, எங்க அம்மாலாம் என்னை திட்டுனா கம்முன்னு இருப்பேன், நான் சாப்பிட மாட்டேன். எங்க அம்மா கூப்பிடாத, 3 வேளைலாம் பட்டினி கிடந்திருக்கேன். கூப்பிட்டோம் நைட்டு உயிரா மானமா? உயிரோட இருந்தாதான் மானத்தை பத்தி பேச முடியும். சாரி, சோறு கூட பசிக்குது கேட்டு சாப்பிட்ருக்கேன் நான். எங்க அம்மா எடுத்து வச்சிருக்கோம். வந்தா சாரி கேட்டா சாப்பிட மாட்டேன்னா சாப்பிடு சாப்பிடல, பசிச்சா சாப்பிடும். இப்படி வளர்த்தாங்க. ஏன் தெரியுமா? எங்க அம்மாவுக்கு 5 பேரு, ஒன்று செத்தா ஒன்று, எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒன்று. நான் எப்படி விடுறது? அதை பொத்தி பொத்தி பாதுகாத்து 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 குழந்தைகள் கிட்ட பெரிய விஷயத்தை சொல்லித்தரேன். பெரிய விஷயம் எது என்றால், குழந்தைகளிடத்தில் கனெக்டடா இருங்க, கான்டாக்ட்ல இருக்காதீங்க.